வணக்கம், நான் உங்கள் அருண்மொழி. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அட்டவீரட்ட தலத்தில் யானையை முறித்த தலம் திருவழுவூர் வீரட்டான ஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். சுவாமி பேர் வீரட்டேஸ்வரர். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே பைரவர், பைரவர், விநாயகர், நந்தி பகவான், பெரிய தீர்த்த குளம் இருக்குங்க இந்த ஊரில். இரட்டை வால் குருவி அடுத்து பாருங்க. நம்ம ஃப்ரெண்டு ஹரி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. விநாயகர் சன்னதி, முருகன் சன்னதி முன்வாசல்ல. ஃப்ரெண்ட்ஸ் மயில் பாருங்க. உள்கோபுரம் அண்டு நந்தி பகவான், விநாயகர் சன்னதி. அப்புறம் எடுத்தோடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் இருக்கார். அடுத்து விநாயகர், அதுக்கடுத்து நால்வர், ரெண்டு கணபதி இருக்காங்க, இரட்டை பிள்ளையார். அதுக்கடுத்து தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்க. இதுதான் தட்சிணாமூர்த்தி சன்னதி. இங்கே வந்து நாகங்களாக இருக்குது.
ஏங்க எனக்கு இந்த பேர்
இங்கே வந்து சோமாஸ்கந்தரும் முருகன் நினைக்கிறேன், லக்ஷ்மியா அப்படின்னா ஜேஷ்டாதேவி.
லட்சுமி,
இது வந்து கருமாரியம்மன், இரட்டை பிள்ளையார். அதுக்கடுத்து பஞ்சலிங்கங்கள்.
ஏய், இது காசி விஸ்வநாதர்.
நர
காசி விஸ்வநாதரே தான்.
ஓகே, இது சோமநாதர், ராமேஸ்வரம், பைரவர், லிங்கோத்பவர், முருகர்.
இது
ஆக்சுவலாக முருகன் சன்னதின்னு சொல்லணும், ஏன்னா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது இங்கே எனக்குமே.
எவ்வளோ வருஷமாடா இங்க வேலை பார்க்குறாரு?
பாலசுப்ரமணியர், சண்டிகேஸ்வரர் சன்னதி.
எனக்கு இப்போ பதினஞ்சு வயசா.
உள்ள தீர்த்தம் இருக்குது. இங்கே தான் வந்து இன்னைக்கு எப்பயோ வேள்வி பண்ணியிருக்காங்க போலங்க.